வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு வெற்றி வேற்கை அப்படின்னு ஒரு பாடல் பார்க்க போகிறோம், சரிங்களா? தலைப்பு உதவியால் பெறும் நன்மை. பாடலின் ஆசிரியர் அதிவீர ராம பாண்டியர். முதல்ல பாடல் படிச்சிடலாம், அதற்கப்புறமா நான் பொருள் சொல்கிறேங்க. வாங்க. தெல்லிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. அதிவீர ராம பாண்டியர். இந்த ஆசிரியர் இந்த பாடலில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தெல்லிய ஆளின் சிறு பழத்து ஒரு விதை. அதாவது ஆள் அப்படின்னா ஆலமரம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆலமரத்தில் உள்ள சிறிய ஒரு பழம், அந்த பழத்தினுடைய விதை ரொம்பவும் குட்டியாக இருக்கும், சரிங்களா? அந்த விதையை குளத்து நீரில் நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது மீன் வந்து மீனுடைய முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை விட மிகவும் குட்டியாக இருக்குமா அந்த ஆலமரத்தினுடைய விதை. மீனின் முட்டையை விட மிகச் சிறியதாக இருக்கும். அப்போ எவ்வளோ சிறியதாக இருக்கும்னு பாருங்கள் அந்த ஆலமரத்தினுடைய விதை. அந்த விதை வளர்ந்து பெரிய மரமாக நிற்கும் பொழுது அந்த மரத்தின் நிழலில் யாரெல்லாம் தங்குவாங்களாம்? நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணித்தேர் புரவி. புரவினா குதிரை, நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆள் பெரும் படையோடு மன்னருக்கு இருக்க நிகழாகுமே. அதாவது அந்த ஆலமரம் வளர்ந்து நல்ல பெரிய மரமானதற்கு அப்புறம் அந்த மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலால் படை, அது மட்டும் இல்லாமல் மன்னனும் மன்னன் கூட வந்த மற்றவர்களும் தங்கி ஓய்வெடுப்பாங்களாம், இளைப்பாறுவார்களாம். அதுபோல தான் நாம் செய்யும் ஒரு சிறிய உதவி மற்றவர்களுக்கு மிக பெரிய பயனை கொடுக்கும் அப்படின்னு அதிவீர ராம பாண்டியர் சொல்கிறாரு. இந்த ஆலமரத்தினுடைய விதை மீனின் முட்டையை விட அந்த மீனின் முட்டை குட்டியாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதை விட சிறிய அளவு உள்ள ஒரு விதை வளர்ந்து பெரிய மரமாக நிற்கும் பொழுது அது அனைவருக்கும் நிழல் தருவது போல. இத்தனை பேர் பாருங்கள், எவ்வளோ பேர் அந்த மரத்துக்கு கீழே நிழலில் உட்காந்து தங்கி இளைப்பாறுகிறார்கள் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நாம் ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வந்து சிறிய உதவி தான், ஆனால் மற்றவர்களுக்கு அது மிக பெரிய பயனை தரும் அப்படின்னு இந்த பாடலினுடைய ஆசிரியர் அதிவீர ராம பாண்டியர் சொல்கிறாரு. திரும்பவும் நம்ம படிக்கலாம் வாங்க. தெல்லிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும், சினைனா முட்டை, சிறுமீன் சினையினும் குட்டி மீனினுடைய முட்டை, நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆர் பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. அதிவீர ராம பாண்டியர். இந்த பாடல் படித்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. சரியா? இப்போ சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா கேட்டிருக்காங்க, பாருங்களேன். தென்னீர் இச்சொல்லின் பொருள் என்ன? தெளிந்த நீர். இ டிக் பண்ணிக்கோங்க. ஆள் இச்சொல்லின் பொருள் என்ன? ஆலமரம், ஆவண்ணா டிக் பண்ணிக்கோங்க. கயம் இச்சொல்லின் பொருள் என்ன? கயம்னா பயம். கயம்னா என்ன? பயம். அடுத்தது புரவி இச்சொல்லின் பொருள் குதிரை. பெரும்படை இச்சொல்லை பிரித்து எழுதணும் அப்படின்னு சொல்லப்ப பெரும்படையை எப்படி பிரித்து எழுதுங்க? பெருமை கூட்டல் படை ஆ. நிழல் கூட்டல் ஆகுமே, சேர்த்து எழுதுறப்ப நிழலாகுமே, நிழலாகும் ஆவண்ணா. சரிங்களா? அடுத்தது ஆலமரத்தின் விதை எவ்வாறு இருக்கும் என்று அதிவீர ராமபாண்டியர் குறிப்பிடுகிறார். அதில் எப்படி இருக்கும்? ஆலமரத்தினுடைய விதை எப்படி இருக்குமா? தெளிந்த நீரிலுள்ள குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விட மிகச் சிறியதாக இருக்கும்னு அதிவீர ராமபாண்டியர் சொல்றாரு. ஆலமரத்தின் நிழலில் தங்கும் படைகள் என்னென்ன படைகள்? யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலால் படை. இப்பாடலின் பொருள் எதனுடன் ஒப்பிட்டு கூறப்படுகிறது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்த பாடலினுடைய பொருள் எதனோட ஒப்பிட்டு கூறப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே பாருங்க, பொருத்தமான நிறுத்தற்குறியீடை இடுகன்னு சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஆஹா என்ன சுகம் தெரியுமா, ஆச்சரியக்குறி போடணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் வகுப்பில் கேட்டு எழுதிக்கோங்க. நம்ம வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ்.